ஓபிஎஸ் வந்து உங்களுக்கு போன் பண்ணதாகவும் குறுந்தகவல் அனுப்புனார்.
சார், நடந்து முடிஞ்ச பிரச்சனை சார்.
இல்ல, அதான்
இவர் ஏன் வெளியே போனாருன்னு மட்டும் சொல்ல சொல்லுங்க சார்.
அது நீங்க சொல்லுங்க சார், ஏன் போனாரு?
திருநெல்வேலி நடந்த மாநாட்டில் அமித்ஷா முன்னிலையில அண்ணன் எடப்பாடி முதலமைச்சர் சொன்னாரு, அதுக்கு நீங்க உங்களுடைய பதில் என்ன? உங்களுடைய பதில் என்ன? நீங்க என்ன சார், நீங்க அவர் சொன்னா நீங்க கேட்க கூடாது. கேள்வி கேட்டு அடி நொறுக்குன்னு நினைக்க கூடாது. என்ன மட்டும் குறுக்க கேள்வி கேட்கறீங்களா நீங்க?
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அதிமுக என்று வரும்போது எல்லாருமே நண்பர்கள் தான். அதனால யாரும் வெளியேறுவதற்கு நான் காரணமாக இல்லை என்று நான்,
இல்ல சார், உங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குல்ல, உங்க கூட்டணிய நீங்க தான், ஏன்னா உங்களை உங்களை நம்பி தான், உங்களோட தான் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் இருக்காங்க. இது இப்பதான் ஏடிஎம்கே உங்க கூட்டணிக்குள்ள வருது இந்த எலெக்ஷன்ல. அப்போ உங்க கூட்டணிக்குள்ள உங்களோட ஏற்கனவே போன எலெக்ஷன்ல இருந்து வந்தவங்களோட மேல காப்பாத்தணும், அவங்களை கூட வச்சுக்கணுன்ற ஒரு ரெஸ்பான்சிபிள் உங்களுக்கு இருக்குல்ல. ரெண்டு பேர் வெளியே போறாங்க. ஓபிஎஸ் வெளியே போனப்பே அது சரி பண்றது நீங்க என்ன முயற்சி எடுக்கிறீங்க சொல்றாரு.
அதாவது டிடி சார் அவரை பத்தி தான் பேசணும். அவர் வேற கட்சி, இவர் ஓபிஎஸ் அண்ணன் வந்து வேற இதுல, அவரை காப்பாத்தல அப்படிங்கிறதுக்காண்டி இவர் பொறுப்பேற்றுட்டு வெளியே.
அவர் அவர் என்ன சொல்றாருன்னா, ஓபிஎஸ் மேலதான் எனக்கும் நாளைக்கு நடக்கும் அப்படின்றதுக்காக தான் வந்து
அப்படி இல்லை, நான் தெளிவா
கூட்டணி சிறப்பாக கையாள வேற சொல்றாரு அண்ணாமலை ஹேண்டில் பண்ற அளவுக்கு.
சார் நான் தெளிவா சொல்லியிருக்கேன், உங்க பிரஸ்லேயே சொல்லியிருக்கேன், உங்க முன்னாலே சொல்லியிருக்கேன், நூறு தடவை சொல்லியிருக்கேன். டிடி சார் எங்களோடு இருக்கிறார், நான் எங்களோடு பாராளுமன்றத்தில் எங்களோடு கூட்டணி இருந்தால் தொடர்ந்து இருப்பார்னு சொல்லியிருக்கேன். கேமரா
சார், அவங்க காம்ப்ரமைஸ் செய்யப்படுவாங்களா? உங்க இப்ப உங்களை பேசுறாங்கல்ல, நீங்க தான் மாநில தலைவர், காம்ப்ரமைஸ் பண்ணிடுவீங்களா அவங்கள?
இப்போ இல்ல இல்ல நான் அவர்கள் சொன்னால் நான் நேரடியாக போய் பேச தயாராக இருக்கேன். அதுக்குள்ள டிடி சார் அவர்கள்
இல்ல சார், அவரு இல்ல சார், அவர் ரொம்ப தெளிவா இல்ல.
சொன்னான்னு இல்ல சார், நீங்க பண்ணுவீங்களான்னு.
நான் ரெடி, நான் தயாரா இருக்கேன்.
அவர் என்ன சொல்றாரு, எடப்பாடி இல்லாத அதிமுக என்டிஏல தான் என்னால வர முடியும் தெளிவா சொல்லிருக்காரு. நீங்க பேசுறப்ப எடப்பாடி இருக்கக்கூடாது, அவர் எதுக்காக நான் கட்சி ஆரம்பிச்சேன், எடப்பாடியை தான் சொல்றேன்.
இல்ல, அவங்க என்ன காரணம் சொன்னாலும் நீங்க சொல்லக்கூடாது,
இல்ல, அவர் சொன்னார் இங்க காலை பிரஸ் மீட்ல.
அது எனக்கு தெரியாது. நான் மீட்டிங்ல இருந்தேன், அவர்கள் சொன்னதுனால நீங்க சொன்னீங்க, நான் நம்ப முடியாது.
ஆமா ஆமா, அவர் சொன்னது வந்து அவர் இல்லாத ஒரு என்டிஏக்கு நான் வர முடியும்ன்றாரு.
அது காலம் தான் பதில் சொல்லும், பார்க்கலாம்.
காம்ப்ரமைஸ் நடக்கும், காம்ப்ரமைஸ் நடக்கும்
நிச்சயமா நடக்கும் சார்.
சார். குறிப்பா அவர் என்ன சொல்றாருன்னா, ஓபிஎஸ் வந்து உங்களுக்கு போன் பண்ணதாகவும் குறுந்தகவல் அனுப்புனார்.
சார், நடந்து முடிஞ்ச பிரச்சனை சார்.
இல்ல, அதான்
இவர் ஏன் வெளியே போனாருன்னு மட்டும் சொல்ல சொல்லுங்க சார்.
அது நீங்க சொல்லுங்க சார், ஏன் போனாரு? அவர் அவரோட அவரோட பார்வையில அவர் அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க தான் காரணங்கிறார்.
அது அவர் நீங்க அவர்கிட்ட போய் கேளுங்க.
ஏன்னா எப்படி சொல்றாருன்னா, எடப்பாடி இல்லாத அதிமுக,
அதாவது பொத்தாம் பொதுவா
அதைத்தான்
எடப்பாடி இல்ல, என்ன செய்யணும், எங்களுக்கு எது நெருடல், எங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு பாஜகவுக்கு தெரியும், தெரிஞ்சதை சால்வ் பண்ணல, பண்ணாதனாலதான் நான் வெளியே போறேன். இன்னொன்னு, எடப்பாடி தான் சிஎம் கேண்டிடேட் நயினார் தான் சொல்லிக்கிட்டே இருக்காரு. அண்ணாமலை இருந்தப்ப கூட அது போச்சு.
ஏன் அண்ணாமலை சொல்லியிருக்காரு, திருநெல்வேலி நடந்த மாநாட்டுல திருநெல்வேலி நடந்த மாநாட்டுல அமித்ஷா முன்னிலையில அண்ணன் எடப்பாடி முதலமைச்சர் சொன்னாரு, அதுக்கு நீங்க உங்களுடைய பதில் என்ன? உங்களுடைய பதில் என்ன?
சொல்லுங்க ப்ளீஸ், ப்ளீஸ் சொல்லுங்க, உங்களுடைய பதில் என்ன? அண்ணாமலை சொல்லணும்னு இப்ப சொன்னீங்க.
அவர் சொல்றாரு
அமித் நீங்க என்ன சார், நீங்க அவர் சொன்னா நீங்க கேட்க கூடாது. உங்களுக்கு ஒரு நியாயம் இருக்கு இல்லையா? இல்லையா? நீங்க அதை ஓகே, சும்மா அடி கேள்வி கேட்டு அடி நொறுக்குன்னு நினைக்க கூடாது. அதுக்கு ஆள் இல்ல. அமித்ஷா முன்னிலையிலும் சரி, அதுக்கு அந்த பொதுக்கூட்டத்திலையும் திரு அண்ணாமலை அவர்கள் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக்க வேண்டும் அப்படின்னு பேசியிருக்காங்க. அப்ப அது உங்களுடைய பதில் என்ன? என்ன மட்டும் குறுக்க கேள்வி கேட்கறீங்களா நீங்க? அண்ணாமலை சொல்லியிருக்காருல்ல
சார், சொல்றாரா சார்?
சார், அண்ணா அமித்ஷா முன்னிலை அண்ணா அண்ணாமலை சொன்னாருன்னா நயினாராயன் சொன்னாருன்னா acceptance sir.
Aachi Royal Gulab Jamun mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.